பலாக்காய் வச்சு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை அதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். அரைச்ச மசாலாவை இப்போ இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு புளிக்கரைசல், உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்புல சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, அருமையான பலாக்காய் குழம்பு ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.